என்ன குக் பண்ண போறோம்?
நான் இன்னைக்கு சிக்கன் சுக்கா ரோஸ்டட் மசாலா பண்ண போகிறேன்.
ஓகே,
ஸோ அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா chicken, oil, ginger garlic paste, mustard seeds, பட்டை ஸ்பைசஸ் இருக்குல்ல அது, கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு, chicken sixty five masala, chicken masala, coriander leaves, தனியா தூள், curry leaves, chilli pepper.
இப்போ தேவையான பொருட்கள் சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்காங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு ட்ரை ரெசிபி, சூப்பராக இருக்கும் அண்ட் ஸ்பைஸாகவும் இருக்கும்.
Dry recipe, ஸ்பைசஸாக இருக்கும்.
அதுலேயே நார்மலாக நம்ம ஸ்பைசஸ் போடுவோம். பட் இந்த ரோஸ்டட் மசாலா அப்படிங்கிறது என்ன, அதை என்னென்ன நம்ம ஆட் பண்ண போறோம்?
இது ரோஸ்டடுன்ற போது சுக்கான்றது ட்ரையான ஒரு பொருளாக தான் இருக்கும். இது ரோஸ்டடுன்ற போது இன்னும் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி ரோஸ்ட் டீப் ஃப்ரை ஆகும்போது நல்ல சில்லி ஃப்ளேவரோட இன்னும் நல்லா இருக்கும்.
ம் ஓ, ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலான ஒரு ஸ்பைஸை கொடுக்க போறோம்.
ஆமாம், எக்ஸ்ட்ரீம் லெவல். ஆமாம், இது வந்து ரசம் சாம்பார் மாதிரி எடுத்துக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ ஓஹோ,
ஸோ அந்த அந்த ஸ்பைசஸ் வந்து அந்த சிக்கன் ஃப்ளேவருக்கு இன்னும் நல்லா ஒரு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும்.
ஃபைன், ஓகே. ஸோ எப்படியோ வந்து மட்டன்லேயும் சரி, சிக்கன்லேயும் சரி, இல்லை சீ ஃபுட்லேயும் சரி, நம்ம எப்படி வெஜிடே வெஜிடேரியன் ரெசிபீஸில் நல்லா வந்து காரத்தை சேர்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் நான்வெஜ்லேயும் காரத்தை சேர்த்தா நல்லா இருக்கும்.
அதே மாதிரி காரத்தையும் ஸ்பைசஸும் அதிகமாக சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஃபைன், ஓகே. ஸோ இப்போ தேவையான பொருட்கள் சொல்லியாச்சு. முதல்ல எப்படி ஆரம்பிக்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு சிக்கனை வாஷ் பண்ணிக்கிறேன்.
ம்
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கிறேன்.
ம் ஆ ஸ்பூன் தரேன்.
சின்ன ஸ்பூன். ஸோ சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு.
ம் ம்
இப்போ பேன் எடுத்துக்கலாம், கடாய் எதாவது எடுத்துக்கலாம்.
பேனா கடாயா?
கடாய்.
கடாயா?
ஸோ நம்ம கிண்டுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
ஓகே
குழம்பு கரண்டி எண்ணெய் அளவு ஊற்றிக்கிறதுக்காக.
ஓகே,
அவ்வளோதான்.
இந்தாங்க. அண்ட் பற்ற வச்சிடலாமா?
Okay ma'am. கடாய் சூடாகட்டும்.
ம் ஓகே, நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த ரெண்டு பொருளை இங்கே வச்சிடலாம்.
Okay ma'am.
So இப்போது நமக்கு இது ஒரே கடாயில் நமக்கு நடந்து முடிகிற ஒரு விஷயம்தான்.
ஒரே விஷயந்தான்.
ஆமாம், அதனால் இதுக்கப்புறம் நமக்கு ஃபுல்லாக குக் ஆகிற டைம் தான் நம்ம கொடுக்க போகிறோம்னு நினைக்கிறேன். அதுவும் ட்ரை மசாலா நிறையா வச்சுருக்கோம்.
ஆமாம் மேம். ஆமாம்.
அரைக்கிறது ஏதாவது இருக்கா?
இல்லை மேம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கறனால அதுவே போதுமானது.
ஓ, ஃபைன்.
வேறு எந்த மசாலாவும் தேவை கிடையாது. ஸோ இது கடாய் நல்லா சூடாகட்டும்.
ஆ ம்
இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகும். ஏன்னா இது ரோஸ்டட் மசாலான்றது டீப் ஃப்ரை ஆகுறது.
ம்
தண்ணி அந்த அளவுக்கு கம்மியாக தான் சேர்ப்போம். ஸோ கொஞ்சம் ஆயில் தேவைப்படும்.
ம் ம்
ஸோ நான் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஓ,
இன்னும் கொஞ்சம் கூட.
நம்ம சா சாதாரணமாக மசாலாவை எடுத்து நம்ம அதை வந்து ரோஸ்ட் பண்ணோம்னா ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுவோம். பட் இந்த ஆயிலோட பண்ணுறோம். அந்த அந்த அதுக்கான அர்த்தம், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அவங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அப்படியே நம்ம போக போகிறோம். இப்போ இந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக மசாலாவை தான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம்.
இப்போது ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடானோன்னே, எண்ணெய் சூடானோடனே ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
போதும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும்.
ம்
அது கடுகு நல்லா கொஞ்சம் வெடிக்கட்டும்.
ம் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம்.
ஆ போட்டுக்கலாம்.
அடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
அடுத்து வந்து ரெண்டு பட்டை சேர்த்துக்கிறேன்.
ம் ஆக்சுவலாக கடுகு கடுகு ஸ்பேட்டர் ஆகுது, நமக்கு பட்டையுமே கொஞ்சம் லைட்டாக வந்து வெடிக்கும்.
ம் ம் அப்புறம் கறி லீவ்ஸு
அடுத்து அதை விட மோசமான ஐட்டம். ஓகே ம் ஓகே ஃபுல் அந்த சைட் திரும்பினா சிம்பா Full turn.
சிம்ல வச்சுக்கலாமா? ஓகே.
ஆ
so கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் சிக்கனை நல்லா தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம்.
ம் ஆ நம்ம நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கனை ஆட் பண்ணுறோம்.
இது போடும்போதே சால்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அதில் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வேகும்.
ஆ ம் ஓஹோ, டிஷ்யூ பேப்பர் இங்கே வைக்கிறேன் பேபி.
அதுக்காக. ஓகே.
அண்ட் இதில் வந்து நமக்கு சிக்கன் எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பே இல்லாமல் இருந்தால் பெஸ்ட்டு.
ஆமாம், எலும்பு இல்லாமல் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் குழந்தைகள் சாப்பிட்றதுக்குமே.
ம் ம்
ஆனால் இது எலும்போடு சாப்பிடும்போது இந்த மசாலா இருக்கிறனால டேஸ்ட் நல்லா இருக்கும். ஜென்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எலும்போடு சாப்பிட்டா பிடிக்கும்.
ம்
அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து எலும்போடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சாப்பிடும்போது எலும்பு கடிச்சு கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் ம் ஓஹோ, ஃபைன்.
பட் சின்ன பீசஸாக இருந்தால் இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ம் இப்போ இதை நல்லா நல்லா வந்து கலரி விட்டுறலாமா?
உப்பு கொஞ்சம் தேவையான கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு ஆமாம் ஆமாம் நல்லா கிளறி விட்டுறலாம்.
ஓகே.
கொஞ்சம் நல்லா லைட்டாக அரை பதத்துக்கு கொஞ்சம் வேகட்டும்.
ம் ம்
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம்.
ஆமாம். அண்ட் சுக்காக்கு நம்ம மூடி வைக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அது குக் ஆகிட்டே இருக்கணும். அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு எசன்ஸ் அதில் இறங்கிட்டே இருக்கணுங்கிறதுனால குக்கிங் டைமும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும் சுக்கா அப்படின்னா.
ஆமாம். ஸோ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன்.
ம் ம்
ம் கொஞ்சம் நல்லா.
ஃபுல்லாக அதாவது இந்த கலரெல்லாம் இறங்கி வேற லெவலில் குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ
ஸோ இதுக்கப்புறம் ஸ்பைசஸ் கொஞ்சம் ஆரம்பிக்கலாம் மேம்.
ஓஹோ
சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கிறனால அது லைட்டாக வெந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ இது வேகும் போதே கூடவே வந்து நம்ம மசாலா தேவை என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
நான் மல்லித்தூள்லேருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஓகே.
ஸோ இது மல்லித்தூள், இது நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும்.
ம் ம்
அதுக்காக சில்லி பவுடர் காரத்துக்காக எவ்வளோ, ஏன்னா நான் பச்சை மிளகாய் எதுவுமே ஆட் பண்ணலை.
ம் ம்
ஸோ கொஞ்சம் ஸ்பைசஸாக இருக்குன்றதுக்காக நான் போடுறேன். நாங்கள் ஜென்ரலாக காரம் அதிகமாக சாப்பிடுவேன், அதனால
ஓகே, தாராளமாக. அது சிக்கனில் நமக்கு காரம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
ம் நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் சில்லி பவுடர் அண்ட் இதுக்கப்புறம்
ம்
கரம் மசாலா
ம் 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 ம்
லைட்டாக, ஏன்னா பட்டை போட்டிருக்கேன் ரெண்டு, எனக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. இதில் வந்து லைட்டாக கொஞ்சோண்டு கரம் மசாலா
ம்
போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டி விடலாம்.
ம்
அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மெயினாக
ஓகே.
இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டோம்.
ம் இது கொஞ்சம் அதிகமாக தான் சுக்காக்கு நம்ம போடுவோம்.
இது அதிகமாக தான் போடுவோம், ஏன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் எல்லாத்தையும் எடுத்துரும்.
ம்
அண்டு ஒரு ஃப்ளேவர், நல்ல ஃப்ளேவரை இதுக்கு கொடுக்கும்.
ம்
ஸோ இது நல்லா கிண்டணும்.
ம்
கிண்டுறதுல தான் மசாலா நல்லா சாந்து வேகும்போது நல்லாயிருக்கும்.
ஓகே. சரி, இப்போ இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஒரு எல்லோ கலர்லேயே பார்த்துட்டு இருந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ரெட் கலராக இருக்குல்ல, நம்ம சுக்கா நமக்கு கிடைக்கும் போது அது ஒரு ப்ரௌன் கலராக கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், ப்ரௌன் கலர்.
அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணுவோம்.
ஸோ இதை நல்லா கிண்டி விட்டாச்சு.
ம் ம்
இது வேகட்டும். சப்போஸ் சில பேர் கொஞ்சம் ஜூஸியாக வேணும் எதிர்பார்க்குறவங்க ஒரு ஆஃப் டம்ளர் இல்லை தண்ணி தெளித்து விட்டு வேக வைக்கலாம்.
ம் ஓஹோ.
சில பேர் நல்லா ட்ரையாக தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு இருக்கவங்க இந்த ஆயிலே கூட சார்ட் அவுட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம் ஓஹோ.
ஸோ அது மாதிரிக்கும் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் தண்ணி ஆட்.
இப்போது கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக, ஏன்னா சம்மர்லேயே ரொம்ப ட்ரை பண்ணால் சாப்பிட்டாலும் தண்ணி தாகம் ஓவராக எடுக்கும்.
ஓஹோ, ஃபைன்.
அதுக்காக ஒரு ஆஃப் டம்ளர் லைட்டாக கொஞ்சோண்டு
அங்கே இருக்குது நமக்கு ஜக்கு, அதில் நீங்கள் எவ்வளோ தேவையோ கப்பு அளவு ஏதாவது வேணுமா?
கொஞ்சோண்டு தண்ணி தான், இல்லை போதும், இதில் ஊற்றிக்கிறேன்.
ஓ.
லைட்டாக கொஞ்சோண்டு வேகட்டும், வேணா ஊற்றிக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ இது ச கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதோட வாசனை போகட்டும்.
ம் ம்
அது போட்டதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் கொஞ்சம் கிரேவி மசாலாவும் லைட்டாக ஆட் பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணிட்டோம்னா,
ம் ஓகே, முடிஞ்சிச்சு. ஃபைன். இப்போ நம்ம எதாவது ஆ யா ஓகே.
ஸோ கொஞ்சம் மூடி வைக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ ஒரு அளவுக்கு ஃப்ளேவர் வருதுங்கிறதுனால ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு மேம் சொன்னதால பண்ணிடலாம்.
ஸோ ஒரு கிளறி கிளறிட்டு இன்னும் மசாலா, இன்னும் ஸ்பைசஸ் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக
ஆஹா. ஓ, அதான் இப்போ வரைக்கும் நம்ம சிக்கன் சுக்கா பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ரோஸ்டட் மசாலான்றதை ஆட் பண்ண போகிறோம்.
இதுக்கப்புறமா தான் அந்த ரோஸ்டட் மசாலாங்கிறதெல்லாம். ஆ ஓகே.
இது வந்து சிக்கன் கிரேவி மசாலா கொஞ்சோண்டு தான்.
ம் ம்
அண்ட் அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அது கொஞ்சம்
ம் ம்
அதை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் என்ன இப்போ நான் தண்ணி லைட்டாக தான் ஆட் பண்ணேன், ஏன்னா அந்த ஜூஸி கன்சிஸ்டன்ஸ்க்காக எனக்கு வேணுன்றதுக்காக.
ம் நம்ம போட்டதுக்கும் இப்போக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா சேர்க்க சேர்க்க எப்படி ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ திருப்பி மூடி வச்சிடலாமா லிட்டை?
ஆமாம், திருப்பி மூடி வச்சிடலாம் மேம்.
ம் ஸோ மூடி வச்ச கடாய் பார்த்தீங்க அப்படின்னா கம கம கமன்னு வாசனை வருது. ஸோ கரெக்டாக அந்த பசி டைம்ல ஒரு கடாயில் ஒரு வாசனை வந்தால் நம்மளை டெம்ப் பண்ணுமே, அது மாதிரியான ஒரு ஃப்ளேவர். இப்போ நம்ம லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இல்லை? வாவ்,
ஸோ அந்த ஸ்டேஜ் வந்துட்டோம்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து சுக்காவோட அந்த ஸ்டேஜை. ஆமாம், ஆஹா, ம்
இது ட்ரை ஆகும்போது அந்த ஊறுகாய் கன்சிஸ்டன்சி மாதிரி தான் வரும்.
ம்
அது அப்படியே வந்து கடாயிலே ஒட்டிக்கிட்டு இதாக இருக்கும்.
ம்
அதை நல்லா கிளறி விட்டும் போது மசாலா நல்லா சிக்கனோட ஒட்டி நல்ல ஸ்பைசஸான ஒரு மசாலா டேஸ்ட்டை கொடுக்கும்.
ம் ம் இப்போ இந்த சுக்காக்கு வந்து நம்ம இப்போ இன்னைக்கு நார்மல் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண ரொம்ப நல்லது.
ஏதாவது ஆயில் இதுதான் யூஸ் பண்ண? ஆ, அதான் கேட்கலாம்.
நான் சொன்னேன் அந்த கடாயிலே சாதம் மட்டும் போட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு, அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ஆ ம் ம்
கொஞ்சம் ஸ்பைசஸ் தேவைப்படுது அப்படின்னா மிளகுத்தூள் போட்டுக்கலாம்.
ம் ஓ,
இல்லை எனக்கு அந்த சிக்கனோட வாசனை பிடிக்கலன்றவங்களுக்கு சில பேர் ஆட் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிப்பாங்க.
ஓகே, தாராளமாக பண்ணுங்க.
நான் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஸோ இது ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ம் ம்
போட்டுட்டு கிண்டி விட்டுடலாம். ஸோ அவ்வளோதான்.
அண்ட் கப்பில் எடுத்துருவோம்.
ஸோ சர்வ் பண்ணிக்கலாம்.
யா, அண்ட் அவங்க சொன்ன மாதிரி இந்த மசாலா தான் மேட்ரு அப்படிங்கிறதுனால அந்த மசாலாவை மெயினாக கொஞ்சம் எடுத்து அதையுமே நம்ம போட்டுக்கலாம்.
ஆமாம்,
இந்த ரெசிபியை எப்படி பண்ணோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்த்துடலாமா?
ஓகே.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா சிக்கனை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டோம். ஆயில் விட்டு ம்
கடுகு ரெண்டு பட்டை இலை போட்ட உடனே அலசி வச்சிருந்த சிக்கனையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூளும் போட்டு லைட்டாக பாயில் பண்ண விட்டோம். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் மசாலாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது போக கொஞ்சம் sixty five masala and chicken masala இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண விட்டோம். ஸோ நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி மிளகுத்தூள் போட்டு இன்னும் ஸ்பைசஸ்க்காகவும் இன்னும் யார் காரம் வேண்டுறவங்களுக்கு போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிட்டா போதும்.